ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஆஃப்டர் லாங் டைம், அதாவது லாஸ்ட்டாக லைவ் கூட வரல, சாட்டர்டேவும் வீடியோ வரல. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹஸ்பண்டுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் செக்கப் போக வேண்டியது இருந்தது. எல்லாத்துக்குமே மாற்றி மாற்றி உடம்பு சரியில்லைங்க. அவரும் வந்து இப்படி இதாகிட்டதுனால நம்மளுக்கு ரொம்ப சிக்காயிருச்சு. பொதுவாகவே ஒரு தூணே வந்து சரிஞ்சிட்ட மாதிரி நம்மளுக்கு எப்படி சொல்கிறது, அவங்க ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் அடுத்தது நம்ம என்ன ப்ராசஸ் பண்ணுறோங்கிறத பற்றியே நம்ம யோசிக்க முடியும். அவர் ஏதோ இப்போ தான் கொஞ்சம் ரெடி ஆகிட்டு வர்றாரு. அவங்களுக்கு செக்கப் இருந்ததுனால வந்துட்டு அங்கே அவங்க போயிட்டதுனால எனக்கு இங்கே ரொம்ப ஒர்க்கு. அதனால தான் ஃபுல் வீடியோ வந்து என்னால் போட முடியலைங்க. மேட்டெல்லாம் போட்டாச்சுன்னு நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து நம்ம மாடுகளுக்கு வந்து நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது, மாடுகளுக்கு நம்ம கரெக்டாக பார்க்க வேண்டியது இருக்குது. எந்த ஒரு விஷயமுமே நம்ம கரெக்டாக பண்ணலை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாடுகளெல்லாம் வச்சு பராமரிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுவும் ஹெச்எஃப் மாடு ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. இப்போ நம்ம ஹெச்எஃப்லேயே நிறைய மாடுகளுக்கு ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு தொந்தரவு. எப்படி சொல்கிறது, இப்போ வந்து காலை சேர்த்துனோம்ல, அந்த மாடு வந்து கருப்பியோட அம்மாவுக்கு வந்து நம்ம காளைக்கு கொண்டு போய் சேர்த்திருப்போம்னு நான் ஒரு ஷார்ட்ஸில் சொல்லியிருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் அது வந்து சனை நிற்கல, மறுபடியும் இதாயிருச்சு, கோழை அடிச்சிருச்சு. நம்ம அவ்வளோ செலவு பண்ணி அங்கேருந்து கூட்டிகிட்டு போய் டாக்டர் சொன்ன மாதிரி தான் பண்ணோம். ஆனால் அந்த ப்ராசஸும் நம்மளுக்கு வந்து வேஸ்ட் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது ஒவ்வொரு டைமுமே வந்து ஊசி போட்டதையுமே டக்கு டக்குன்னு சனை நிற்கிறது. இந்த தடவை பார்த்திங்கன்னா இப்படி ஆயிட்டதுனால நம்ம அடுத்தது என்ன பண்ணுறதுன்னு கொஞ்சம் யோசிக்க வேண்டியது இருக்குது. இது வந்து க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க டாக்டரு. ஆல்ரெடி கர்ப்பப்பை க்ளீன் பண்ணி தான் போட்டிருக்குது. ஏன் என்னன்னு தெரில, எல்லா மாடுகளுக்குமே கொஞ்சம் சுகம் இல்லைங்க. அதனாலேயே ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் ஒவ்வொன்றும் ஹேண்டில் பண்ணுறது. கயலோட விஷயத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்னும் வெளியே வரல, அது வெளியே வரல. சொல்ல போகணுன்னா மாடு ரொம்ப இலச்சே தான் இருக்குது, தேரவே மாட்டேங்குது. அதுக்கு இத்தனைக்கும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நேரம் பார்த்தா நல்லா ஃபுல்லாக தண்ணி குடிக்குது, ஒவ்வொரு நேரம் பார்த்திங்கன்னா தண்ணியே நல்லா குடிக்க மாட்டேங்குது. அதுக்கு ஒரு வேளை ஜீரண தொந்தரவு அந்த மாதிரி ஏதாவது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ராசஸ் பண்ணுறோம். பயோப்ளூம் வந்து பார்த்திங்கன்னா மூணு வேளையும் கொடுக்க சொன்னாங்க. அப்படி கொடுத்தா ஜீரணமாச்சுன்னா தண்ணி குடிக்கும்னு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா புண்ணாக்கு கண்டிப்பாக தவறாத போட்டுகிட்டே இருக்கிறோம் தாலியில் கயலுக்கு. ஏன்னா புண்ணாக்கு வந்து கடலை புண்ணாக்கோ தேங்காய் புண்ணாக்கோ கொடுக்குறப்ப வந்து கொஞ்சம் இம்யூனிட்டி ஜாஸ்தியான மாதிரி இருக்கும், வெயிட்டும் இன்க்ரீஸ் ஆன மாதிரி இருக்கும், அதுக்கும் கொஞ்சம் சத்தாகவும் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்னு அதுவும் பண்ணுறோம். அப்புறம் பருத்தி கொட்டை போடுறோம். அது போக ஏகப்பட்டது கால்சியம் டானிக்கு எல்லாமே ஊற்றிட்டு தான் இருக்குது. அது இன்னும் ஆனால் ரெடியான மாதிரியே இல்லை, ரொம்ப தப்பையாட்ட போயிருச்சுங்க மாடு.
அப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே ஏழு மாதம், எட்டு மாதம், ஆறு மாதம், அஞ்சு மாதம் அந்த ஸ்டேஜில் தான் கன்று போடுற மாதிரி இருக்குது. அதனால் வந்து அதை வந்து நீ அடுத்து வர வீடியோவில் வந்து எது எது எப்போ கன்று போடும், எக்ஸாக்டாக என்ன டேட்டு அப்படிங்கிறத பற்றி உங்கள்கிட்ட நான் ஃபுல்லாக ஷேர் பண்ணுறேன். இன்னும் நிறைய பேர் வந்து அந்த சோளத்தட்டு நம்பர் வந்து கேட்டிருந்தீங்க. ரொம்ப சாரிங்க, அது வந்து நான் வந்து தெரியாமல் சொல்லிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அது ரேட் ரொம்ப ஜாஸ்தி. நம்மளுக்கு அது தெரிஞ்சவங்க பக்கத்து தோட்டத்துக்காரங்கங்கிறதுனால நம்மளுக்கு வந்து அந்த ரேட்டுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ புதுசாக நான் இன்ட்ரோ கொடுத்தாலும் அவங்க வந்து அந்த ரேட் சொல்லுவாங்க, அது உங்களுக்கு கட்டுப்படி ஆகாது அப்படிங்கிறதுனால தான் நான் நம்பர் ஷேர் பண்ணல. நெக்ஸ்ட்டு டைம் நம்மளுக்கு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கிறப்ப கன்ஃபார்மாக நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுவேன். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாரும் கோவிச்சுக்க வேண்டாம். அப்புறம் பார்த்திங்கன்னா பால் கறந்துட்டு உடனே படுக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம எல்லா இதுவும் பண்ணிட்டு தான் இருக்குது. இப்போ ஃபீடெல்லாம் வச்சிடுறோம். கொஞ்சம் எட்டு மணிக்கே பால் கறந்ததையும் வச்சா கொஞ்ச நேரம் நிற்குது இல்லை, அதனால வந்து மடி நோயை தவிர்க்கலாம் அப்படின்ட்டு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அடுத்த இது பருவத்துக்கு வரல, கயலோட அம்மா இன்னும் பருவத்துக்கு அடுத்தது வரல. அது அந்த சீயே வந்து இப்போ தான் வந்து நின்றுருக்கு, அந்த கன்று வெளியே வந்தது. இனி அது ஃபுல்லாக க்யூர் ஆகி அதுக்கப்புறமா தான் அதை ரெடி பண்ண முடியும். அதுக்கு தான் இந்த எள், கருப்பு எள், ப பனங்கருப்பட்டி இதெல்லாமே வந்து பொடி பண்ணி கொடுத்தோம்னா கர்ப்பப்பை சுத்தமாகி நம்மளுக்கு கொஞ்சம் க்யூர் ஆகும்னு சொல்லியிருக்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா எட்டு மாதம் ஆயிடுச்சு, இன்னும் ரெண்டு மாதம் தான் இருக்குது கன்று போட்டுரும். அந்த மடிநோயெல்லாம் இப்போ கொஞ்சம் க்யூர் ஆயிடுச்சு வச்சுக்கோங்க. இப்போதைக்கான அப்டேட் இதுதாங்க. இன்னும் நிறைய அப்டேட் இருக்குது நம்ம கட்டுத்தரையில் எல்லா கன்று குட்டிகளை பற்றி சொல்கிறதுக்கு, மாட்டை பற்றி சொல்கிறதுக்கு. பட் ஆனால் எனக்கு டைம் இல்லாத காரணத்தினால நான் ஃபுல் வீடியோ ஷார்ட்ஸ் எதுவுமே போடாது இருந்தேன். இதுக்கு பார்த்திங்கன்னா மூக்கணம் குத்தியாச்சு, ரொம்ப துள்ளிகிட்டே இருந்ததுன்னு சொல்லி மூக்கணம் குத்தியாச்சு. லாஸ்ட்டு சண்டே தான் குத்துனது, அது கூட ஷேர் பண்ண முடியல ஷார்ட்ஸில். கிர்ற இடம் மாற்றியாச்சு, எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லா கன்றுக்குட்டிகளுக்கும் மூக்கணம் குத்தியாச்சு. இந்த கன்றுக்குட்டிக்கு பார்த்திங்கன்னா கால் வந்து கொஞ்சம் வீக்கமாக இருக்க மாதிரி இருக்குது, பின்னாடி நல்லா நடக்கிறதுக்கு எட்டு எடுத்து வைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து நியூராகைன் ப்ளஸ் வந்து போட சொல்லியிருக்காங்க. அதுவும் இன்றைக்கி வாங்கிட்டு வந்திருக்கோம். அது போக கவர்மெண்ட்டில் கொடுக்குற தாதுப்பு எல்லாமே போட்டுட்ருக்குறோம். நிறைய பேர் கேட்குறீங்க, இதெல்லாம் போட்டு எப்படி உங்களுக்கு கட்டுப்படி ஆகுது, இதில் ப்ராஃபிட் இருக்குதா எப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக சொல்லுங்கன்னு. இப்போதைக்கு நம்ம ப்ராஃபிட் பார்த்தோம்னா நம்ம இருக்கிற மாட்டை காப்பாற்றிக்கணும். ப்ராஃபிட் வந்து ரெண்டாவது தாங்க, அதுக்குன்னு ரொம்ப நட்டத்துலேயே கொண்டு போக முடியாது. ஆனால் ஒரு நம்மளுக்கு ஒரு இது இருக்குது, ஆதாயம் இல்லாமல் நம்ம எதையுமே செய்ய மாட்டோம் இல்லையா. கன்றுக்குட்டிகளெல்லாம் நல்லா ரெடி பண்ணணும்.
அதனால் வந்து எல்லா மருந்தும் கரெக்டாக கொடுத்துட்ருக்கு. அடுத்த ஃபுல் வீடியோவில் வந்து எந்த மாடு எப்போ கன்று போடும், என்ன டேட்டில் போடுங்கிறத பற்றி உங்களுக்கு நான் வந்து டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன். இது வரைக்கும் நம்ம வீடியோ பார்த்து எல்லோரும் சப்போர்ட் பண்ணவங்க எல்லாத்துக்கும் நன்றி. விஷ்ணு கூட நிறைய வீடியோஸில் கேட்டிருக்காங்க, ஏன் என்ன ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேறீங்க அப்படின்னு. இதுதான் ரீசன் நான் சொல்லிட்டேன். கயலுக்கு வந்து தண்ணி குடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் பக்கத்தில் உட்காந்து கரைச்சி விட்டுட்டே இருக்கணும். ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தாளி தண்ணியை ஒரே நிமிஷத்தில் உறிஞ்சி போடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கண் இதானதுக்கப்புறம் இப்படி தான் எல்லா சத்து இருக்கிற பொருளும் நம்ம வந்து கொடுத்தாலுமே இன்டேக் வந்து அதிகமாக இல்லைங்க. இப்படி தான் இருக்குது. உடம்பும் அதை இழைச்சிட்டே போகுது. எப்படி குடிக்குது பாருங்கள், மெதுவாக தான் குடிக்குது. அது கடைசி வரை கரைச்சி விட்டாதான், இல்லாட்டி தவிடெல்லாம் எடுத்து கீழேயே இறச்சிருது. பால் வந்து பார்த்திங்கன்னா ஆறு லிட்ரு தான் வருது. மழை வராமல் வெயில் இப்போ தான் அடிக்க ஸ்டார்ட் ஆகிருக்கு பாருங்கள். இந்த நாலு நாளாக தான் கொஞ்சம் வெயில் அடிக்குது. அதனால இந்த இதெல்லாம் வந்து கொஞ்சம் வத்திட்டு வருது. பக்கத்தில் இருக்கிறவங்களே வந்து சாணி லோடு ஆச்சுன்னு அள்ளிக்கிறோன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து க்ளீன் பண்ணி மருந்தெல்லாம் அடிச்சுட்ருக்குங்க. எல்லாம் காஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் கன்றுக்குட்டியை கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணலாம். கன்றுக்குட்டி வளர்றதுனால இடம் சுத்தமாக பத்த மாட்டேங்குது. நம்மளோட கட்டுத்தாரை அப்டேட் இப்போதைக்கு இதுதாங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டதுக்கான ரீசன் வந்து சொல்லிட்டேன் நான். பருத்தி கொட்டை, புண்ணாக்கு இது எல்லாமே எவ்வளோ ரேட்டு, எந்தெந்த மாடு எப்பப்போ கன்று போடுங்கிறத கண்டிப்பாக வந்து ஃப்ரைடே இல்லாட்டி சாட்டர்டே இந்த ரெண்டு நாளில் ஒரு நாள் வீடியோ ஃபுல் வீடியோ வரும். ஷார்ட்ஸில் நெக்ஸ்ட் எதை பற்றி சொல்கிறதுங்கிறத பற்றி சொல்லுங்கள். நிறைய கொஸ்டின்ஸ் இருக்குது ஆல்ரெடி பெண்டிங்கில். ஆனால் எனக்கு இப்போ அதை பற்றி அதை எடுத்து எல்லாம் இது பண்ணுறதுக்கு இல்லை. நீங்கள் மறுபடியும் கேட்டிங்கன்னா நான் கண்டிப்பாக ஆன்சர் சொல்கிறேன். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.